Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம் முடிந்து அடுத்ததாக புதிய தமிழ் புத்தாண்டுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய முதல் நாள் பிறப்பு. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்க போகுது. இந்த ஆண்டு குபேர வாழ்வு தரக்கூடிய குரோதி வருட பிறப்பாக அமைந்திருக்கு. ஸோ நாளை நாளில் நாம் செய்ய வேண்டிய சில பரிகார முறைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் இந்த வருடத்துடைய பிறப்பையோ இந்த வருடத்தில் முதல் நாள் செய்ய வேண்டிய விஷயங்களையோ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடிய நாளை நிலையில் வரக்கூடிய இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டு என்று அழைக்கப்படும். ஸோ வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் அருளக்கூடிய நாள் தான் நாளை நாள் முதல் நாள். சித்திர முதல் நாள் தமிழர் மரபுப்படி தமிழ் புத்தாண்டாக பல காலமாக கொண்டாடப்பட்டு வருது. பொதுவாக தமிழில் அறுபது ஆண்டுகள் சுழற்சி முறையில் இடம்பெறும். அந்த வகையில் வரக்கூடிய சித்திரை முதல் நாள் ஸ்ரீ சோபகிருத ஆண்டு முடிந்து நாளை நாள் புதிய ஸ்ரீ குரோதி வருடமானது தொடங்க இருக்கு. கோதி வருடத்தின் சாரி குரோதி வருடத்தின் முதல் நாளில் சூரியனுடைய கட்டத்தில் குரு பகவான் சஞ்சரித்திருக்கிறாரு. ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரக்கூடிய சிறப்பான நேரத்தில் மிதுன ராசி அதிகண்ட யோகத்தில் புதிய வருடத்தின் முதல் நாள் நாளை நாள் தொடங்குகிறது. சூரிய பகவான் மேஷராசின் மீது உச்சம் காண்கிறார். இந்த ஆண்டு இதனால் பல வகையில் பல ராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்கள் தரக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கு. சூரியன் குரு பகவான் சேர்க்கை புது வருடத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஆச்சரியம் என்பதால் நாளை நாள் சூரிய பகவான் உள்ளிட்ட நவக்கிரகங்களை உருகி வேண்டுபவர்களுக்கு பூரண ஆயுளும் உடல் நலமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், குடும்பஸ்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஆண்டாக வரக்கூடிய குரோதி வருடம் அமையும் என ஜோதிட சாஸ்திர நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறப்பான நாளில் அதிகாலையில் எழுந்து நாளை ஒரு நாள் நீராடி சூரிய நமஸ்காரம் செய்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். புது வருடத்தில் நாளை நாள் தாம்பூலத்தட்டில் தாம்பூல பொருட்கள்லாம் வைக்கணும். நவதானியங்கள் மா பலா வாழை வைத்து பூஜரையில் வைத்து வழிபாடு செய்கிறது கூடுதல் சிறப்பை தரும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க சிறப்பு. ஸோ இந்த சிறப்பான நாளில் நாம் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதில் ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டிய தானங்கள் பற்றி பார்க்க போகிறோம். கட்டாய நாளை நாள் செய்யக்கூடாத செயல்கள் என்னமும் பார்க்க போகிறோம். நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இந்த தானங்களை செய்தீங்கன்னா இந்த தானமே உங்களுக்கு வருடம் முழுக்க ஒரு மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் தானங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நாளை வருடத்துடைய முதல் நாள் தானங்கள் செய்யுங்க. அதுவும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த பொருட்களை தானம் செய்யுங்க. கட்டாயம் நாளை நாள் இதை நீங்கள் தானம் செய்கிறதுனால ஒரு வருடம் நீங்கள் தானம் செய்த பலனை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் செய்யக்கூடாத சில செயல்களும் இருக்குது. அது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் வந்து சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ கட்டாயம் செய்ய வேண்டிய தானத்தை வந்து பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸு. இனி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்டுடைய முதல் நாள் தொடக்கத்தில் நாம் செய்யக்கூடிய தானங்கள் நம்ம மென்மேலும் வளர செய்யுங்க. நமக்கு நாம் செய்து கொள்ளக்கூடிய வேண்டுதல்கள் விட மற்றவர்களுக்காக நாம் உதவக்கூடிய செயல்களில் இறைவனை காணலாம் என்பது ஒரு நியதியே வந்து இருக்கு. இதைத்தான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற பழமொழியும் கூறுகிறது. இவ்வகையில் தமிழ் புத்தாண்டன்று நாளை நாள் செய்ய வேண்டிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள், செய்ய வேண்டிய தானங்கள் என்ன என்பதை எல்லாமே தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த தான தர்மங்களை பற்றி தெரிஞ்சு அதை அப்படியே வந்து பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி முயற்சி செய்யாமல் இருந்தீங்கன்னா நாளை ஒரு நாள் இந்த முயற்சியை மட்டும் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து உண்டாகும். தமிழ் புத்தாண்டு நாளை நாள் அறுசுவைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய உணவை படைக்கிறது முறையாகும். நாளை நாளில் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு ஆகிய அறுசுவைகளும் இருக்குமாறு உணவானது அமையணும். அந்த உணவை அமைத்து நாளை நாள் படைத்து சாப்பிடுவது சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பதில்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டன்று நாளை ஒரு நாள் அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையில படைப்பது விசேஷம். அதனால் பாகற்காயை நாளை நாள் சமைக்கலாம். அனைத்தும் கலந்தது தான் வாழ்க்கை என்பதை அறிவுறுத்துவதற்கு இவ்வாறு அரிசுவை உணவு அனைத்து புத்தாண்டு தொடக்கத்தில் படைக்கணும் என்பது நியதி. அதை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண. சித்திர மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம். எனவே கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் நாளை புத்தாண்டு துவக்கத்தில் செய்வது மிகவும் விசேஷமானது. அப்படி செய்யறதுனால தோஷங்கள் நீங்கி வாழ்வில் மலர உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் தானங்கள் வந்து செய்யுங்க. நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய தானம் என்னென்னா கொடை தானம். எத்தனையோ பேர் ரோட்டோர கடை வைத்துட்டு ரொம்ப வெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி கஷ்டப்படவங்களுக்கு குடையை வந்து தானமாக பண்ணி பாருங்க. அந்த குடதானம் தான் நாளை நாள் ரொம்ப பெரிய தானம். குடதானத்துக்கு அப்புறமா எத்தனையோ பேர் ஏழைகள் வந்து செருப்பு வாங்குறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க.
அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு செருப்பை தானமாக கொடுத்து பாருங்கள். அதுவும் நாளை நாள் நீங்கள் கொடுக்கறது ஒரு விதியை வந்து உங்களை மாற்ற செய்யும். அதுக்கப்புறம் வெயிலில் கஷ்டப்படுறவங்க ஃபேன்லாம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு கைகளில் என்னதான் வந்து ஒரு மாதிரி பண்ணாலும் அந்த கைகளில் காற்று அவ்வளோவா வராது. ஆனால் அவங்களுடைய கைகளில் விசிறி இருந்தால் அதை விசிறி காற்றை உருவாக்கிக்குவாங்க. அதனால் ஏழை எளியவர்களுக்கு விசிறியை வந்து தானம் பண்ணுங்க. இந்த மூணு நாளை நாள் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணும்போது அந்த ஏழையுடைய அந்த கஷ்டம் தீர்ந்து அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு தெரியும். அந்த சிரிப்பு மூலிமா உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் நீங்கும். ஸோ நாளை நாள் கட்டாயம் பண்ண வேண்டிய தானங்களில் இது மூன்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உணவுகள்னு பார்க்கும்போது கோடைக்கால தாக்கம் அப்படிங்கிறதுனால நீர்மோர் வந்து நீங்கள் நாளை நாள் தானம் பண்ணலாம். நாளை ஒரு நாள் நீர்மோர் பந்தல் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி அமைத்து நீங்கள் தானம் பண்ணாலும் சரி, இல்லை அந்த மாதிரி பந்தல்லாம் அமைக்காமல் நீர்மோர் ரெடி பண்ணி தானம் பண்ணாலும் சரி, நீர்மோர் கூட எங்களால் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தண்ணீரை கூட கொடுங்க. அந்த தண்ணீர் தாகத்துக்கு கொடுத்து தாகத்தை தீர்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்தாவே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதனால் தண்ணீர் கூட தானமாக கொடுங்க. உங்கள் மூலம் தாகத்தை தீர்க்கக்கூடிய விஷயம், அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த நீர்மோர் தண்ணீர் வழங்குறதன் மூலிமா அந்த தாகம் தீர்க்கக்கூடிய விஷயம் நடைபெறும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் மனிதர்கள் கஷ்டப்படுவது போல மிருகங்களும் பறவைகளும் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு கூட நாளை நாள் வீட்டு வாசலில் தண்ணீர் வைக்கிறது, மொட்டை மாடியில் தண்ணீர் வைக்கிறது, இது போல் செயல்களை செய்யலாம். அதுவும் ரொம்ப தானத்திலே பெரிய தானமாக சொல்லப்படுது. ஆக மொத்தம் உணவு வகையிலையும் தானம் பண்ணலாம், பொருள் வகையிலையும் தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாளைய தமிழ் புத்தாண்டன்று செடிகளை நடுவது, தியானங்கள் வீட்டில் செய்கிறது, தானங்கள் செய்கிறது, இறை வழிபாடுகளில் ஈடுபடுறது, இது எல்லாமே நாளை நாள் நீங்கள் பண்ணும்போது உங்களை மென்மேலும் ஆண்டு முழுக்க வளர செய்யும். அது மட்டும் இல்லாமல் இளநீர், நொங்கு, அதுக்கப்புறம் விளாம்பழம், தர்பூசணி, இந்த மாதிரி குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி கூட தானம் செய்யலாம். நீங்கள் சாப்பிடுவதும் மிகவும் நல்லது. தமிழ் புத்தாண்டன்று கடைக்கு சென்று நீங்கள் நாளை நாள் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மென்மேலும் அவைகளை பெருக செய்யும். அக்ஷய திருதி போலவே தமிழ் புத்தாண்டு நன்னாளும் நமக்கு மென்மேலும் செல்வத்தை பெருக்கக்கூடிய நாளாக அமைய இருக்கு. அதனால் நாளை நாளில் குருவோரை பார்த்து தங்க நகை வாங்குவது, சுக்கிரவோரை பார்த்து வெள்ளி நகை வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப உங்களால் முடிந்த ஏதேனும் ஆபரணம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்கி கொள்ளுங்க. அதே போல் வெள்ளி தங்கம் வாங்க முடியாதவங்க மற்ற பொருட்கள் வாங்குறத பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து அந்த பொருட்களை வாங்கிருங்க. ஸோ நாளை நாள் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பான புத்தாண்டு அப்படிங்கிறதுனால இந்த புத்தாண்டில் நாம் செய்ய வேண்டிய தானங்களை எல்லாம் தெரிஞ்சு அதை பண்ணணுங்கிறதுக்கு தான் நான் மெயினாக இந்த வீடியோவில் நாளை நாள் செய்ய வேண்டிய தானங்களை பற்றி ஷேர் பண்ணேன். ஸோ நாளை நாள் தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பு என்ன, நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ஒவ்வொருவரும் நாளை தமிழ் புத்தாண்டை வரவேற்று தான தர்மங்களை செய்து ஒரு வருடத்துக்கு உண்டான பலனை பெற்றுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பண்ண வேண்டிய தான தர்மங்களை தெரிஞ்சு இந்த தான தர்மங்களை அவங்களும் வாழ்க்கையில் பண்ணி முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.